கூட சாவின்னு தொற.
சாவிலாம் எதுக்குமா? சாவி வேணாம்மா. சா நீ போ போயிட்டு கூட அப்புறமா ஃபோன் பண்ணிட்டு வா.
ஏன் அத்தை இப்படி உளறீங்க? உன் பொண்ணு கொத்து சொல்லி கொடுத்து பேசுற மாதிரியே இருக்கு.
ஒளரலம்மா, ஒன்றும் ஒளரலம்மா. நான்
அத்தை நீ என்ன பேசினாலும் நான் கேட்க மாட்டேன் அத்தை. நான் இருக்க போறது இருக்க போறது தான். சாவி கொடுங்க ஃபர்ஸ்ட், இல்ல நான் மேல போய் வெயிட் பண்றேன் வாங்க. சும்மா
சாவிலாம் கொடுக்க முடியாது. வா, சொன்னா கேளு. சாவிலாம் கொடுக்க.
நீங்க பேசி முடிவு பண்ணுங்க, நான் உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சாப்பிடு போ.
வாங்க.
நான் அதுக்கு தான் சொல்றது.
இங்க எங்க வந்திருக்கா இவ?
எங்க போறீங்க ரெண்டு பேரும்?
வெளியே கிளம்பிட்டோமே.
வெளியில போலான்னு வந்தோம்,
வெளியில போயிட்டு சீக்கிரம் வந்துருவீங்கல்ல?
நாங்கள் வரமாட்டோமே, நாங்கள் வர லேட் ஆகும்.
லேட் ஆகும்.
அத்தை நான் ஒரு பத்து நாள் தங்கலான்னு வந்திருக்கேன் அத்தை.
எவனோ சொந்தக்காரன் சோத்துக்கு வந்துட்டான். திருப்புடா வண்டிய.
என்ன திடீர்னு பத்து நாள்?
உங்க மேல பாசத்துல தான் வந்திருக்கேன். ஏன் நான் தங்க கூடாதா?
ஏன் பசங்க ஸ்கூல் அனுப்பணுன்ற எண்ணம்லாம் இல்லாமல் பத்து நாள் இன்னொரு வீட்டில் வந்து ஓசியில் டேரா போடலான்னு வர.
ஸ்கூல் லீவ். இன்னொரு வீடா? ஹலோ மேடம், இது எங்க அத்தை வீடு.
உங்கள் அத்தை வீடு தான். நீ வந்து சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கிற, பசங்களை யாரையும் கூட்டு
அத்தை வீடு
ஏன் அத்தை நான் எதுக்கு அத்தை சொல்லிட்டு வரணும்?
வரல?
என் வீட்டுக்கு நான் எதுக்கு அத்தை சொல்லிட்டு வரணும்?
கையில் கையில் பேக்கை பிடிச்சிட்டு வந்துக்கிற, புருஷனை பிடிச்சிட்டு வந்திருந்தா கூட பரவாயில்ல.
ஏன்டி என் புருஷனை தேடி நான் பிடிச்சிட்டு வரணும்?
இல்லை பேக்கை பிடிச்சிட்டு வந்துக்கிறியே,
அவன் வெளியே போயிட்டான், நான் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அவன்கிட்ட.
சண்டை போட்டுன்னு வந்திருக்கியா?
ஏய் சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ எதுக்கு நிக்க வச்சுட்டு பேசிட்டு இருக்க? வாங்க உள்ள போலாம்
எனக்கு பசிக்குது, வந்து சோத்த போடுங்க.
வா.
இல்லை இல்லை, இரு இரு, ஒரு நிமிஷம் இரு.
இரு இரு, வீட்டில் மாலை போட்டிருக்கிறாங்க, பத்து நாள் ஒரு மாதம் ஆகும் கோயிலுக்கு போகிறதுக்கு, அதுக்குள்ளே நீ வந்து தங்குறேன்னு சொன்னால் எப்படி
என்ன
அதுக்கு என்ன இப்போ மாலை போட்டா யார் எவரு?
அது? அந்த மாதிரி அடுத்தவங்க வந்து தங்கக்கூடாது, அடுத்தவங்க வந்து தங்க தங்கக்கூடாதுடி.
ஏன் அத்தை வீட்டுல நான் அடுத்தவங்களா? உன்னை சா வச்சிருவேன் நான் அடுத்தவங்கன்னு சொன்ன அத்தை. என்ன அத்தை அடுத்தவங்கன்னு சொல்ற பாத்துட்டு நிக்கிறீங்க?
இல்லைம்மாம்மா, மாலை போட்டிருக்காங்கம்மா, அதனால தான் பூஜைலாம் வச்சுருக்குறோம். சரி, நீ திடீர்னு வந்துக்கிற,
வையுங்க, நானும் ஒத்தாசையா இருந்துட்டு போறேன். இப்ப என்ன?
நீ ஒத்தாசா இருக்கிறது இல்லையே.
ஏய் இப்போ நம்ம நம்ம லேடிஸ் இல்லை, நம்ம எப்படி வீட்டில் மாலை போட்டிருக்கிற நம்ம
அப்பா நீங்க என்ன ஜென்ஸா? நீ ஆம்பளையா என்ன?
நான் ஆம்பளைன்னு சொல்ல வரலையே.
ஆ அப்ப நான் நம்மெல்லாம் லேடிஸ் தான், அதுக்கு என்ன
நாங்களும்
எனக்கே உடம்பு முடியலடி, ஒரு ஒரு நாலு நாள் ஆகும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரிலாம் இருக்கிறோம், அதனால நீ வேற.
இப்போ? பரவாயில்ல, நான் கூட இருந்து ஒத்தாசையா இருக்கேன். சாவி கொடுங்க.
நீங்க போயிட்டு மெதுவா வாங்க, நான் சாப்பிட்டு இங்கே படுத்துக்கிறேன்.
என்னது சாப்பிட போறியா?
கூட சாவின்னு தொற.
சாவிலாம் எதுக்குமா? சாவி வேணாம்மா. சா நீ போ போயிட்டு கூட அப்புறமா ஃபோன் பண்ணிட்டு வா.
ஏன் அத்தை இப்படி உளறீங்க? உன் பொண்ணு கொத்து சொல்லி கொடுத்து பேசுற மாதிரியே இருக்கு.
ஒளரலம்மா, ஒன்றும் ஒளரலம்மா. நான்
என்னத்த நம்ம கரப்பாம்பூச்சிக்கா பயந்த பரம்பரையா நம்ம?
கரப்பாம்பூச்சிலாம் பல்லி இருக்குதும்மா, நிறைய பல்லிலாம் இருக்குது.
ஆ பள்ளியெல்லாம் அடிச்சு தட்டி விட்டு போயிட வேண்டியது தானே, இதுக்கெல்லாம் பயந்து இருக்குன்னு சொல்ற?
கரப்பாம்பூச்சிக்கு அம்மா நிறைய பல்லிங்க இருக்குது, எலி இருக்குது.
நான் சின்ன குழந்தைய பயப்படுத்துற மாதிரியே படுத்துறீங்களா?
நாங்களே பயப்படுறோம்.
ஏய் என்னடி இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நின்னுட்டு?
நான் என்ன பண்ணேன்? நான் ஒன்றுமே பண்ணலம்மா, நான் எதுவும் சைகை
ஏதோ நீ சைகை காட்டுற மாதிரி தெரியுதே.
ஒன்றும்
காட்டல.
ஏன் என் அத்தைலாம் நல்ல மனசுக்காரங்க, நீ தான் உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கன்னு நினைக்கிறேன்.
சைக்கிள்லாம் காட்டல, ஒன்றும் இல்லை.
அப்படியா?
அதெல்லாம் நீ பயப்படுவ இல்லையா?
அத்தை இவ பேச்செல்லாம் கேட்காத அத்தை.
ஏய் உனக்கும் என் வீட்டுக்காருக்கும் சுத்தமாக
கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுவல்ல,
பயம்லாம்
கொஞ்சம் கூட செட்டே ஆகாது.
குழந்தையெல்லாம் பயப்படுவ.
அவனும் நீயும் எனி டைம் சண்டை போடுவீங்க, அப்புறம் எப்படி நீ வந்து தங்குவ?
யாரு எந்த வீட்டுக்கார சொல்ற?
நீ என் வீட்டுக்காரனை தான் சொல்கிறேன், உனக்கும் அவனுக்கும் ஒத்தே வராது கொஞ்சம் கூட.
எனக்கு ஏன் எனக்கும் அவனுக்கு ஏன் ஒத்து வரணும்?
நீ இப்போ பத்து நாள் வீட்டில் தங்குறேனாக்கா அவனும் வீட்டில் இருப்பான்ல, உங்க ரெண்டு பேரையும் வச்சு நான் மல்லு கட்டணுமா எப்படி?
நீ எதுக்கு மல்லு கட்ட போற? நான் என் அத்தை கூட மல்லு கட்டிக்கிறேன்.
அம்மா வெறும் கரப்பாம்பூச்சிடா வீட்டில், வேணாடா, தேவையில்லை.
ஐயே சின்ன குழந்தைங்க கிட்ட பயம் காட்டுற மாதிரியே காட்டிட்டு இருக்காங்க.
ஏய் அம்மா மறந்துட்டேம்மா, நான் வேற ஞாயிற்றுக்கிழமை ஒரு ரிசப்ஷனுக்கு போகணும் நம்ம வேற.
ஆமாம்,
நான் அவசரமா போயிட்டு வந்துடுறேன்.
அப்ப நானா
ஊருக்கு போ.
திருவள்ளூர்
அவங்க வேற
எங்க
போகணும். திருவள்ளூரில் க ஒரு
சொல்லியிருக்காங்க, திருவள்ளூர் வரைக்கும் போயிட்டு வரணும்.
வாங்க போலாம்.
ரிசப்ஷனுப்பா.
சனிக்கிழமையே போகணும் நம்ம.
போலாம், நானும் துணி எடுத்துட்டு வந்திருக்கேன், வாங்க போலாம்.
அங்கே எதுக்கு? நாங்களே தெரிஞ்சவங்க அங்கே போகிறோம்.
ஏய், நீ நீ எப்படி தெரியும்? அவங்களே தெரிஞ்சு உங்க ஃப்ரெண்டு தான்
அப்புறம் அவங்களாண்ட போய் நாங்கள் என்ன
ஆக
அவங்க.
சொல்ல முடியும்?
மொத்தத்துல ஒண்ணு எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. என்னை கழட்டி விடுறதுக்காக ஒவ்வொரு பொய்யா நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
உங்களுக்கு எல்லாம் பஸ் எப்படா கிடைக்குது?
குறுக்கு பாதையில் நடந்து வந்தேன். வழியில முள்ள வெட்டி போட்டிருந்தேன், ஜம்ப் பண்ணி வந்துட்டேன்ல.
ஆ
பொய்யெல்லாம் ஒன்றும் இல்லை ராதா, அதெல்லாம் பொய்யெல்லாம்
எதுவா?
பொய் நீ தாண்டி பேசுவ, நாங்க பொய்யே பேச மாட்டோம்
நான் பேசலை.
ஐயோ, உனக்கு வாய் திறந்தா பொய்யே வராதுல்ல.
தெரியுமா? பொய்யே பேச மாட்டேன் நான் தெரியுமா?
நீ தான் இங்க சைகை பண்ணிட்டு இருந்த, நான் பார்த்தனே. என்ன அத்தை வாசல் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க?
வாசலில் நிற்க வைக்கிறது இல்லைம்மா. விலைவாசி என்ன விற்கிது, என்ன விலைம்மா விற்கிது, வெங்காயம்லாம் என்ன விலை விற்கிது?
அது ஏம்மா சொல்ற? வெங்காயம் தொண்ணூறு ரூபா, தக்காளி அறுபது ரூபா விற்கிது.
ஆ
என்னதான் நம்ம வாங்கி
சரி, இதெல்லாம் ஏன் இங்க
வே
குடும்பம் பண்றது என்னன்னு தெரியல.
புலம்பிட்டு இருக்கீங்க?
வேணா வந்து நான் தங்குறேன் தங்குறேன்னு நம்மளே சாப்பிட்றது ரேஷன் அரிசி.
ஆமா, அறுபது ரூபாய் தான் விக்குது.
ஆ,
அரிசி என்ன விலை விக்குது?
இப்ப விலை வாசல எதுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
விலைவாசிலாம் என்ன பின்ன விற்கிற விலையை தானேம்மா சொல்ல முடியும்.
ஒரு வீட்டுல பத்து நாள் தங்குறது சும்மாவா?
சும்மா இல்லையே, நானும் சும்மாவான்னு சொன்னேன்.
ஆ,
நாக்குக்கு ருசியா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நீங்க என்ன
அது உன் வீட்டுல உன் வீட்டுல சாப்பிட வேண்டியதானே அதை.
ஏன் வீடு உன் வீடு, இது ஏன் வீடு, புரியுதா?
உன் வீடு தாம்மா. இப்போ நாங்கள் இருக்கிறதே அவங்க வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம்.
அத்தை நீ என்ன பேசினாலும் நான் கேட்க மாட்டேன் அத்தை. நான் இருக்க போறது இருக்க போறது தான். சாவி கொடுங்க ஃபர்ஸ்ட், இல்ல நான் மேல போய் வெயிட் பண்றேன், வாங்க. சும்மா.
சாவிலாம் கொடுக்க முடியாது. வா, சொன்னா கேளு, சாவிலாம் கொடுக்க.
நீங்க பேசி முடிவு பண்ணுங்க, நான் உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சாப்பிட்டு போ.
வாங்க.
நான் அதுக்கு தான் சொல்றது.
என்னம்மா அவ சொன்ன பேச்சு கேட்காத, அவ மேலே போறாம்மா. அவ வாமா, நீ விருன்னு வாமா, வா
என்ன என்னவோ பண்ணு. உன் அண்ணன் பொண்ணு சொன்ன பேச்சு அவ என்னைக்கு கேட்டிருக்கிறா? இன்னைக்கு கேட்க போறா.
வா.
அவ இருக்கிற அரிசியெல்லாம் தின்னு தீத்த போறா.
அவ போ இருக்கு,
வெங்காயம் தக்காளி எல்லாம் தினம் தினம் வாங்குற மாதிரி ஆக போகுது.
வா வா, நீ வா. அவளை வெளியே தட்டி விடணும், வா. அவ அவ கேட்க மாட்றா, சொன்ன பேச்சே கேட்க மாட்றா.
எப்படி வெளியில தருத்துவ? அவ உள்ள போயிட்டா, அவ பேக்கோட பேக்கப் பண்ணின்னு உள்ள போயிட்டா.
வா நீ வா,
விடு, நீ இதுக்கப்புறம் நீ என்ன வருதோ வருதோ அனுப்பிச்சுக்க, எனக்கு தெரியாது.
வாமா, நீ வாமா, வா.
நான் வந்து என்ன பண்ண போறேன்? அவளை இங்க இருந்து இங்க இருந்து அவளை அனுப்ப முடியல, அவளை மேல இருந்து நீ அனுப்பிச்சிடுவியாக்கும்.
அவ உள்ள போயிட்டா, என்ன சொன்னாலும் கேட்கல, வா. சரி வா, போய் பா. அவ என்ன பண்ண?
போமா, வேலையை பார்த்துங்க. எப்ப பாரு அண்ணன் பொண்ணு தம்பி பொண்ணு நீ இதே என் உயிரை எடுத்துட்டு போயிடுறமா நீ.